வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போன வருஷம் தமிழக அரசாங்கம் பள்ளி மாணவர்களுக்கிடையே ஜாதிய மோதல் வந்து அதிகரிச்சிருச்சு. அதை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத ஆய்வு செய்வதற்காக ஒரு கமிட்டியை வந்து போட்டாங்க. ஒரு நபர் கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க. யாருடைய தலைமையில்? ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் தலைமையில் கமிட்டி வந்து அப்பாயிண்ட் வந்து செய்யப்பட்டுச்சு. அந்த கமிட்டி ஆய்வுகள்லாம் நடத்தி ஒரு மாசத்துக்கு முன்பாக அவங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. சந்துரு அவர்கள் ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு. அதற்கு எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக பாஜகவினர் வந்து சமீபத்தில் பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் வந்து நடந்துச்சு. அந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் இந்த சந்துரு அவர்களுடைய இந்த ரிப்போர்ட்டுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதற்கு சந்துரு என்ன பண்ணியிருக்காருன்னா, பொதுக்கூட்டத்தில் பாஜகவை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இங்கே எப்படியாவது தமிழகத்துக்குள்ள காலை ஊனியறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்து நினச்சிக்கிட்டே இருக்கு. அந்த கட்சியுடைய தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட்டுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. அவர் இருபதாயிரம் புத்தகங்களை வந்து படிச்சிருக்காரு. ஆனால் இப்போ நான் வெளியிட்டேன் மொத்தம் அறுநூத்தி எண்பது பக்கங்கள் கொண்ட அந்த ரிப்போர்ட்டு, அதனுடைய ஃப்ரண்ட் பேஜை கூட அவர் வந்து படிச்சிருக்க மாட்டார். ஆனால் இருபதாயிரம் புத்தகங்கள் வந்து நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த ரிப்போர்ட்டில் நான் பார்த்தீங்கன்னா நிறையா ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு. அறநெறி வகுப்புகள் கண்டிப்பாக நடக்கணும், வாரத்துக்கு ஒரு நாளாவது அறநெறி வகுப்புகள் நிச்சயமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இவங்க சிம்பிளாக இந்த ரிப்போர்ட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதன் மூலமாக அவங்க அறநெறி வகுப்புகளுக்கு எதிராக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அண்ணாமலை பதிலடி கொடுத்திருக்காரு. அவர் ஸ்டைலில் பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி சந்துரு அவர்கள் வந்து நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பள்ளிகளை பள்ளி கல்வித்துறைக்கு கீழே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சந்துரு அவர்கள் பரிந்துரை வந்து பண்ணியிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறைக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காரு. இந்த சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுடைய கல்வி குறித்தோ அந்த சமூகத்துடைய முன்னேற்றம் எப்படி இருக்கு கடந்த சில வருடங்கள்ல அதை பற்றியோ எந்த ஒரு ஆய்வு முடிவும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இவருடைய இந்த பரிந்துரையை ஏற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கான வேலிடான கொஸ்டினை அண்ணாமலை கேட்டிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சந்துரு அவர்களுடைய அந்த பரிந்துரைகளில் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, அந்தந்த பகுதிகளில் பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஸ்கூல் இருக்கு, அந்த ஸ்கூலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்தவங்களில் ஒருத்தவங்க வந்து அந்த ஸ்கூலில் ஆசிரியராக இருக்காங்கன்னா அந்த ஆசிரியருக்கு அந்த பள்ளியில் உயர் பதவிகள் வந்து வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, கல்வியின் பொற்காலமாக இருந்த காமராஜர் அவர்களுடைய காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் ஆசிரியர்கள் மேலே இது மாதிரியான டவுட்டு வந்ததே இல்லை. டீச்சர்ஸ் மேலே டவுட் வந்தது கிடையாது. இப்போ மட்டும் எப்படி டீச்சர்ஸ் மேலே டவுட் வந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, பெயரின் முதல் எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, முதல் எழுத்து வரிசைப்படி அமர வைக்கணும் கிளாஸ்ல அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஆகச்சிறந்த பெரிய ஒரு நகைச்சுவை. அது மட்டும் இல்லாமல் சமூக நீதி மாணவர் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவை உருவாக்கணும். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் சமூக நீதி மாணவர் குழு அப்படிங்கிற குழுவை உருவாக்கணும். இதெல்லாம் இவருடைய பரிந்துரையாக இருக்கு. இதெல்லாம் பெரிய ஒரு காமெடி. எந்த ஸ்டூடெண்ட்டை எங்கே உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது வகுப்பாசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுடைய டியூட்டி. அதில் இவர் எப்படி ஒரு ஆளும் கட்சியுடைய குழுவுடைய தலைவர் எப்படி வந்து தலையிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. அடுத்துதான் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நெற்றியில் விபூதி குங்குமம் தரிப்பதையும், நெற்றியில் திலகம் அப்படின்னா என்ன, விபூதி குங்குமம் இது தரிப்பதையும் புனித கயிற்றை கையில் கட்டுவதையும் தடுப்பது அப்படிங்கிறது ஹிந்து மத மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்துகிற பரிந்துரை. அப்படி இருக்கும்போது இதை நாங்கள் என்ன சொல்லுவோம், ஹிந்து சமுதாயத்தின் அடையாளத்தை அழிப்பதாக தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. நெத்தியில வந்து திலகம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது, கையில புனித கயிறை கட்டக்கூடாது அப்படிங்கிறது ஹிந்து மத மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய பரிந்துரை. அப்ப இதை நாங்கள் எப்படி பார்ப்போம், ஹிந்து சமுதாயத்துடைய அடையாளத்தை அழிப்பதாகத்தானே நாங்கள் பார்க்க முடியும். இல்லை அது காரணம் இல்லை இது காரணம் அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் அது திமுகவுடைய நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பள்ளிகளில் பள்ளிகளில் மாணவர் தேர்தல் அப்படிங்கிறத வந்து நடத்தணும் அப்படின்னு ஒரு ஆபத்தான பரிந்துரையை வந்து சந்துரு அவர்கள் கொடுத்திருக்காரு. ஏற்கனவே காலேஜ் எலெக்ஷன்ல புகுந்து திமுக கட்சிகள் மாணவ சமூகத்தையே பால்படுத்தியிருக்கு. இப்போ ஸ்கூல்லையும் அது வந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த பாயிண்ட்டுக்கு தான் சந்துருல இருந்து ஆரம்பிச்சு திமுகவினர்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள்னா, தெருவுக்கு தெரு டாஸ்மாக வந்து நடத்தக்கூடிய திமுக அரசாங்கத்துடைய ஒரு குழுல வந்து இருந்துக்கிட்டு நீங்க எங்களுக்கு வந்து அறநெறி வகுப்பு, கலாச்சாரம் இதை பற்றியெல்லாம் பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. திருப்பியும் சொல்றேன், தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை நடத்தக்கூடிய திமுக அரசாங்கத்துடைய குழுவில் வந்து இருந்துக்கிட்டு நீங்கள் எங்களுக்கு அறநெறி வகுப்புகள் பற்றியும் கலாச்சாரம் பற்றியும் பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு திமுக கட்சியில் வந்து சேரணும் அப்படின்னா தாராளமாக சேர்ந்து என்ன வேணாலும் அரசியல் கருத்துக்களை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு கமிட்டியுடைய ஹெட்டு அப்படிங்கிற பேரில் திமுகவுடைய கொள்கைகளை மாணவர்கள் மத்தியில் புகுத்த பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நான் வந்து தடுப்பேன், அதை எதிர்த்து நான் பேசுவேன் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த அறிக்கை இன்னைக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.